இதய ஜோதி செவிலியர் கல்லூரியின் ஆண்டு விழா. பாளையங்கோட்டை கௌசானல்புரம் இதய ஜோதி செவிலியர் கல்லூரியில் 4ஆம் ஆண்டு மாணவிகளின் பிரிவு உபச்சார விழா ஜூன் 28ஆம் தேதியன்று நடைபெற்றது. திரு இருதய சபையின் அருட்சகோதரர் ராஜர் தலைமை தாங்கி உரையாற்றினார். கல்லூரி செயலாளர் அருட்சகோதரர் ஸ்டீபன் சபரிராஜ், கல்லூரியின் முதல்வர் திருமதி சுஜா வெனிஷா ஆகியோர் வாழ்த்துரையாற்றினார்கள். விழாவில் மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
வந்த பெரியோரை வரவேற்போம் இசை.
எங்கள் ஃபஸ்ட் இயர்லேருந்து பிரின்ஸிபல் மேம் தான் இருக்காங்க. ஸோ நான் அவங்கள பற்றி பேசுகிறேன். பிரின்ஸிபல் மேம், ஃபோர்த் இயர் உங்களை பார்க்கும்போதெல்லாம் strict, you are strict for us. அப்புறம் எங்களுக்கு நீங்கள் தேர்ட் இயருக்கு பீடியாட்ரிக் கிளாஸ் எடுத்திருக்கீங்க. நீங்கள் கிளாஸ்க்குள்ளே என்ட்ரு ஆகும்போது you totally change. உங்கள் கிளாஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சிரிச்சுக்கிட்டே நடத்துவீங்க, அது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சில கேர்ள்ஸ் தூங்கிட்டு இருப்பாங்க, நீங்கள் அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து சொல்லியிருக்கீங்க. You will make fun of us. நல்லா இருக்கும்.
டூர் போனது எங்களுக்கு மறக்கவே முடியாது. நல்லா என்ஜாய் பண்ணோம். லைஃப்ல அப்படி ஒரு என்ஜாய் பண்ணதே கிடையாது. அவ்வளோ ஹாப்பியாக எல்லாருமே நல்லா ஜாலியாக இருந்தோம். எல்லாருமே மறக்கவே முடியாது. செம்ம ஹாப்பியாக எல்லா மேம்ஸ் கூடயும் நல்ல ஒரு எப்படி சொல்ல முடியும் சொல்ல தெரியல, அவ்வளோ சந்தோஷமா இருந்தோம். எனக்கு சொல்ல முடியாத அளவுக்கு ஹாப்பியாக இருந்தோம்.
வானம் விழுதாக ஆசைகள் ஊஞ்சல் ஆடுது. அலையும் அலை போல அலைகள் தான் கோலம் போடுது. குயிலே குயிலினமே எந்த இசையா கூவுதம்மா? கிளியே கிளியினமே அது கதையா பேசு.
அடுத்து ரொம்ப மிஸ் பண்ண சாப்பாடை மிஸ் பண்ணோம். அப்புறம் நல்லா இருந்தது. அங்கே ஹாஸ்பிட்டலில் எல்லாரும் கைட் பண்ணது எல்லாமே நல்லா இருந்தது. நிறைய கற்றுக்கிட்டோம், நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம், அட்ஜஸ்ட்மெண்ட்னா என்னென்னு கற்றுக்கிட்டோம். நல்லா இருந்தது.
இந்த மாதிரி ஹாஸ்டல் அக்கமடேஷன் எதுவுமே எந்த காலேஜ்லையுமே இருக்காது. நானும் தெரிஞ்ச காலேஜ் எல்லாமே பார்த்துருக்கேன். இந்த மாதிரி hostel facilities, college facilities, ma'ams யாருமே இருக்க மாட்டாங்க. என்ன பண்ணாலும் இங்கே அட்ஜஸ்ட் பண்ணி மேம்ஸ் நமக்காக எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் மற்ற காலேஜ் போனால் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. இங்கே ஸ்ட்ரிக்ட்னா ஸ்ட்ரிக்ட்டு, ஸ்டடினா ஸ்டடி அப்படின்னு பார்த்துக்குவாங்க. ஒவ்வொருத்தரையுமே ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்குவாங்க. பார்ஷாலிட்டிங்கிறதுக்கு இங்கே இடமே இருக்காது.
நர்சிங் தான். நான் ரொம்ப ஆசைப்பட்டு வந்தேன். ஆனால் ரொம்ப நாள் எனக்கு சீட்டு கிடைக்காம நான் வெயிட் பண்ணதில் இந்த காலேஜில் பிரின்ஸிபல் மேமால எனக்கு ஒரு சீட்டு கிடச்சி. வீட்டில் வந்து என்னைய கூப்பிட்டு வந்து எனக்கு சீட்டு கொடுத்தாங்க. அது ரொம்ப மறக்க முடியாத ஒன்று. ஆனால் நான் இப்போ வரைக்கும் பெருமைப்படுறேன் நர்சிங் கோர்ஸ் எடுத்ததுக்கு. Thank you.
Are gathered here, as we know, it's a farewell for a fourth year. So this is a, maybe it's a custom for us, okay? So once they will enter to the college, okay, they had a freshers day, they now they are in a position to get a farewell.
So maybe we feel, they feel, what is that? Not to go from here, but it's not a truth. So once we will complete our 4 years, then we will count the days when we can go from here. Of course, we had many friends. Okay, they had many friends, but still, once that period will come, they will be ready to go from here. That's a normal, it's a nature for everyone.
அனைவருக்கும் காலை வணக்கம். என் பேர் ரம்யா. நாங்கள் இதய ஜோதி செவிலியர் கல்லூரியில் 4ஆம் ஆண்டு படிச்சுட்ருக்கோம். நாங்கள் இந்த வருஷம் இன்னொரு ஃபியூ டேஸில் இங்கேருந்து படித்து முடிச்சு போகிறனால எங்களுக்காக ஃபேர்வெல் டே பார்ட்டி கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் எல்லோரும் அது ஃப்ரெண்ட்ஸை விட்டு பிரிஞ்சு போகிறதா இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலுமே கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். காலேஜுங்கிறது இது நர்சிங் காலேஜ் அப்படின்னா இப்போ ரொம்ப எல்லாமே ரொம்ப ஸ்பெஷலாக போயிட்டுருக்கு. நர்சிங் அப்படின்னா ரொம்ப பெருசாக சொல்கிறாங்க. இந்த காலேஜ் பொறுத்த வரைக்கும் பிரதர்ஸ், சேக்ரட் ஹார்ட் பிரதர்ஸ் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பிரதர்ஸ் இன்ஸ்டிடியூஷன். எஜுகேஷன் is ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்காங்க. வெல் எஜுகேட்டட் பீப்புள்ஸ் இங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். நான் இதயஜோதி செவிலியர் கல்லூரியில் 4ஆம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கேன். என் பேர் புனிதா. நான் வந்து இப்போ வந்து ஃபேர்வெல் ஃபங்க்ஷன் வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் எல்லாருக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா என்னன்னு தெரில, எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதை வந்து நாங்கள் லைஃப்பில் நல்லா யூஸ் பண்ணி நல்லா ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணி பெரிய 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 லெவலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு இதுக்கு உறுதுணையாக இருந்த இந்த காலேஜுக்கும் இங்கே உள்ள சேகர் பிரதர்ஸ்க்கும் நான் வந்து thank பண்ணிக்கிறேன்.
நான் நர்சிங் காலேஜில், இந்த நர்சிங் காலேஜில் ஃபோர்த் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து ஃபிஃப்த்து பேட்ச் இந்த காலேஜ். இந்த காலேஜில் வந்து நிறைய டீச்சர்ஸ் எல்லாம் நல்லா எஜுகேட்டட் டீச்சர்ஸ்லாம் நல்லா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற ஹாஸ்டலுமே நல்லாயிருக்கும், நல்ல ஃபெசிலிட்டிஸ் எல்லாருமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இங்கே நாங்கள் 4 வருஷமாக படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸு நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம். பட் இங்கே நல்லா படித்தோம். அதனால் இங்கேருந்து ஒர்க் பண்ணி போகிறதுமே நல்ல இடத்துல ஒர்க் பண்ணி போகிறோங்கிற நம்புகிறோம். இந்த காலேஜில் நல்லா டீச்சிங் இருக்குது. இங்கே வந்து சேரலாம், நல்லாயிருக்கும், நல்லா படிக்கலாம்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.